இரண்டே ஓவரில் முடிந்த T20 match. Netherlands அணியை சூறையாடிய இந்திய அணி. குவிந்த ரன்கள் மழை. வரலாறு காணாத சரித்திர வெற்றி. யாரு சாமி இந்த ஹர்ஷித் ராணா? பயத்தில் அலறிய ஒட்டுமொத்த நெதர்லாந்து நாடு. அதாவது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் என்பது தற்போது தொடங்கிவிட்டது. வழக்கத்தை விட இந்த T20 உலகக்கோப்பை தொடர் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம், இந்த தொடரில் மொத்தமாக 20 அணிகள் நேரடியாக பங்கு பெறுகிறது. இதற்கு முன்பெல்லாம் T20 உலகக்கோப்பை என்று எடுத்துக்கொண்டால் சிறு சிறு அணிகளுக்கு தகுதி சுற்று போட்டிகள் நடைபெற்று அதிலிருந்து 2 அணிகளோ அல்லது 4 அணிகளோடு மட்டும்தான் சாம்பியன் அணிகளோடு இதுபோன்ற உலகக்கோப்பைகளில் பங்கு பெறும். அப்படி பார்த்தால் 8 சாம்பியன் அணிகள், அதனைத் தொடர்ந்து 4 கத்துக்குட்டி அணிகள் என மொத்தமாகவே இதுபோன்ற உலகக்கோப்பை தொடர்களில் 12 அணிகள் தான் பங்கு பெறும். ஆனால் இந்த முறை அனைத்து அணிகளும் சாம்பியன் அணிகளோடு கலந்து மொத்தமாக 20 அணிகளாக இந்த உலகக்கோப்பை தொடரில் களமிறங்குகிறது. ஆகவே இந்த தொடரில் பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. அது மட்டுமில்லாமல் இந்த உலகக்கோப்பை தொடர் இந்தியா மற்றும் இலங்கை நாடுகளில் நடக்கிறது. ஆகவே இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சொந்த மைதானம் என்ற கூடுதல் அட்வான்டேஜ் என்பது இருக்கும். அந்த ஒரு அட்வான்டேஜை பயன்படுத்தி இந்திய அணி இந்த T20 உலகக்கோப்பை தொடரை கைப்பற்றுவதற்கு அதிகமான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏற்கனவே நாம் அடிக்கடி கூறி வருவது போல சமீபத்திய இந்திய T20 அணி என்பது மிகவும் திறமை வாய்ந்த அணியாக இருக்கிறது. ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவில் தொடங்கி சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சிவம் தூபே, இஷான் கிஷன், ரிங்கு சிங், ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், ஜஸ்பிரித் பும்ரா என இத்தகைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் அனைத்து வீரர்களும் இந்த T20 அணியில் மொத்தமாக இருக்கின்றனர். இவரை தாண்டி அதிரடி பேட்ஸ்மேனாக தற்போது உருவெடுத்திருக்கும் ஃபாஸ்ட் பவுலரான ஹர்ஷித் ராணாவும் இருக்கிறார். ஆகவே இவர்கள் அனைவரும் ஒரே அணியில் இருப்பது என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக மாறியிருக்கிறது. கூடுதலாக சொந்த மைதானம் என்ற அட்வான்டேஜும் இந்திய அணிக்கு இந்த தொடரில் இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட இந்திய அணியை வீழ்த்துவது என்பது தற்போது இருக்கும் எந்த ஒரு கிரிக்கெட் அணிகளாலும் அவ்வளவு எளிதாக முடியாது. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற அணிகளாக இருந்தாலும் கூட இப்போது இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த இந்திய அணியை அவ்வளவு எளிதாக வீழ்த்திவிட முடியாது. அதுவும் சிங்கத்தின் குகையிலேயே சிங்கத்தை சந்திப்பது போலத்தான் இந்த உலகக்கோப்பை தொடர் என்பது இந்தியாவுக்கு பாசிட்டிவாக மாறியிருக்கிறது. மேலும் இந்த உலகக்கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய ரசிகர்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால், இந்த உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியோடு இந்திய அணி 2 அல்லது 3 முறை மோத இருக்கிறது. ஏற்கனவே சாதாரணமாகவே உலகக்கோப்பை தொடர் என்று எடுத்துக்கொண்டால் இந்திய அணிக்கு சரியான அடிமையாக பாகிஸ்தான் அணி காலம் காலமாக இருந்து வருகிறது.
மற்ற தொடர்களில் கூட இந்திய அணியை ஒரு சில போட்டிகளில் பாகிஸ்தான் அணி வீழ்த்திவிடும். உலகக்கோப்பை என்று வந்துவிட்டால் இந்திய அணியிடம் டோட்டலாக சரண்டர் ஆகிவிடும் பாகிஸ்தான் அணி. அதுவும் இந்த முறை இந்தியாவில் வைத்து இந்த உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருப்பதால் பாகிஸ்தான் அணியின் நிலைமையை நினைக்கும் போது அந்த கடவுளுக்குத்தான் வெளிச்சம். அது மட்டுமில்லாமல் இந்த உலகக்கோப்பை தொடரில் சொந்த மைதானம் என்ற அட்வான்டேஜை எடுத்துக்கொண்டு இந்திய அணி மற்ற அணிகளை எளிதாக சம்பவம் செய்துவிடும் என்பதற்கு ஒரு உதாரணம்தான் சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த இந்தியா நெதர்லாந்து மோதிய இந்த ஒரு T20 match. ஆமாங்க, இந்த இரு அணிகளும் மோதிய சமீபத்திய இந்த ஒரு போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது இந்திய அணி. அப்படி களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா இந்த முறை சொற்ப ரன்களில் விக்கெட்டை இழந்தார். ஆனாலும் தற்போது இருக்கும் இந்திய அணி பேட்டிங் வரிசை என்பது கடைசி பேட்ஸ்மேனாக வரும் 11வது பிளேயர் கூட எதிரணிக்கு சிம்ம சொப்பனமாகத்தான் இருக்கப் போகிறார். அதற்கு ஒரு உதாரணம்தான் இந்த ஒரு போட்டி. இந்த போட்டியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா வெறும் 7 ரன்கள் எடுத்து விக்கெட்டை இழக்க, அதனைத் தொடர்ந்து சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன் என 4 நட்சத்திர பேட்ஸ்மேன்களும் இரட்டை இலக்க ரன்களை கூட தொடாமல் ஒற்றை இலக்க ரன்களிலேயே விக்கெட்டை இழந்தனர். இதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் இந்த T20 உலகக்கோப்பை தொடரை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சாக இது இருந்ததால் இதில் இந்திய அணி வீரர்கள் யாரும் அவ்வளவாக பெரிதாக அக்கறை காட்டவில்லை, குறிப்பாக இந்திய பேட்ஸ்மேன்கள். அதனாலேயே அசால்ட்டாக விளையாட நினைத்து ஆரம்பத்தில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்களும் அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்களும் விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கினார்கள். பின்னர் 4 பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து அவுட் ஆனதற்கு பிறகு சிவம் தூபேவில் தொடங்கி ரிங்கு சிங், ஹார்திக் பாண்டியா என இவர்கள் நிதானமான ஆட்டத்தை கையில் எடுத்து போக போக அதிரடியை காட்டினார்கள். அதுவும் இந்த போட்டியில் நம்முடைய சிவம் துபே வந்துட்டு வெறித்தனமான அதிரடியை காட்டியிருந்தார். வெறும் 32 பந்திலேயே 94 ரன்கள் குவித்து எதிரணி பவுலர்களை அலற விட்டுவிட்டார் சிவம் துபே. இவரைத் தொடர்ந்து ரிங்கு சிங்கும் வெறும் 13 பந்தில் 48 ரன்கள் என்ற அதிரடியான ரன்களை குவிக்க, இவருக்கு பிறகு ஹார்திக் பாண்டியாவும் 24 பந்துகளை எதிர்கொண்டு 63 ரன்கள் என குவிக்க, இதனால் ரன்கள் மலை மொத்தமாக குவிந்து வந்தது. அதிலும் கடைசியாக அக்சர் பட்டேல் இறங்க வேண்டியதற்கு பதிலாக ஃபாஸ்ட் பவுலர் ஹர்ஷித் ராணா களமிறக்கப்பட்டார். இவர் களமிறங்கி மொத்த மேட்சையும் தலைகீழாக புரட்டி போட்டு விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, அதிவேக ஃபாஸ்ட் பவுலராக இருக்கும் இவர் கடந்த சில போட்டிகளாக பேட்டிங்கில் ஜொலித்து வருகிறார். ஏற்கனவே நியூசிலாந்துக்கு எதிரான சமீபத்தில் நடந்து முடிந்த T20 தொடரில் பேட்டிங்கில் சிறப்பாக விளையாடி வந்த இவர் இப்போது இந்த T20 உலகக்கோப்பை தொடரிலும் அதே அளவுக்கான பேட்டிங்கை செயல்படுத்தி வருகிறார்.
ஏனென்றால் இவர் இந்த நெதர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் கடைசியாக களமிறங்கி 11 பந்துகளை எதிர்கொண்டு அதில் 7 சிக்சர்கள் 2 பவுண்டரிகள் என பறக்கவிட்டார். இதனால் வெறும் 11 பந்திலேயே அரை சதத்தை கடந்து சாதனை படைத்திருந்தார் ஹர்ஷித் ராணா. 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி இந்த போட்டியில் சாதாரணமாக 250 ரன்களை கடந்துவிட்டது. அதுவும் இந்த போட்டியில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள் முதல் 4 பேர் சொற்ப ரன்களில் விக்கெட்டை இழந்தும் கூட இந்திய அணி இவ்வளவு பெரிய இலக்கை அசால்ட்டாக குவித்திருக்கிறது. ஆக இதுவே இந்திய அணியின் தற்போதைய திறமை என்ன என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. ஒருவேளை இந்த போட்டியில் மட்டும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஒரு சில பேர் கூடுதலாக கை கொடுத்திருந்தால் இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாக 300 ரன்களை கூட கடந்திருக்கும். ஆகவே தற்போது இருக்கும் இந்திய இளம் T20 அணியின் திறமையை நிரூபிக்கும் விதமாக இருந்த இன்னொரு போட்டி தான் நடந்து முடிந்த இந்த ஒரு போட்டி. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங் என்பது இந்தளவுக்கு விஸ்வரூபமாக இருந்தாலும் கூட இதைவிட பவுலிங் என்பது பேட்டிங்கை விட விஸ்வரூபமாக இருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் இந்திய அணி வைத்த மிகப்பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய நெதர்லாந்து அணியை பொறுத்தவரையில் போட்டியின் முதல் ஓவரிலேயே நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா அடுத்தடுத்து 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். என்னதான் ஹாட்ரிக் விக்கெட்டுகளாக வீழ்த்த முடியவில்லை என்றாலும் கூட போட்டியின் முதல் ஓவரின் முதல் பந்தில் ஒரு விக்கெட்டையும், மூன்றாவது பந்தில் ஒரு விக்கெட்டையும், ஐந்தாவது பந்தில் ஒரு விக்கெட்டையும், ஆறாவது பந்தில் ஒரு விக்கெட்டையும் என முதல் ஓவரில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி நெதர்லாந்து அணியின் பேட்டிங்கிற்கு அங்கேயே சமாதி கட்டிவிட்டார் பும்ரா. அதனைத் தொடர்ந்து பும்ராவுக்கு போட்டியாக இரண்டாவது ஓவரை வீசிய நம்ம திடீர் பேட்ஸ்மேனாக உருவெடுத்து வரும் ஹர்ஷித் ராணா இவர் வீசிய போட்டியின் இரண்டாவது ஓவரில் 2 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். அதற்கு பிறகு மூன்றாவது ஓவரில் ஹர்ஷ்தீப் சிங் ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். பின்னர் நான்காவது ஓவரை மீண்டும் ஹர்ஷித் ராணா வீசி அந்த ஓவரில் 3 விக்கெட்டுகளை மொத்தமாக வீழ்த்தி இந்த போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்தார் ஹர்ஷித் ராணா. இதன் காரணமாக மிகப்பெரிய இலக்கை நோக்கி களமிறங்கிய நெதர்லாந்து அணி ஒரு கட்டத்தில் 23 ரன்களில் மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆனது. என்னதான் இந்த போட்டியில் நெதர்லாந்து அணி 4 ஓவர்கள் வரை பேட்டிங் செய்திருந்தாலும் கூட முதல் 2 ஓவர்களிலேயே முக்கியமான பேட்ஸ்மேன்களை இழந்து தோல்வியை தழுவிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்து வீச்சும் இந்த போட்டியில் கொடூரத்தனமாக மிரட்டலாக இருந்தது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இது போன்ற திறமையான இன்னிங்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.